இது கலியுகம். கலியுகத்தில் பக்தியை அனுஷ்டிப்பதே பெரிய காரியமா இருக்கு. அந்த பக்தியை அனுஷ்டிக்கிறதுக்கு என்னென்ன வழிமுறைகள் ஏற்படுத்தணுமோ பெரியோர்கள் பண்ணி வச்சிருக்கார்கள். அதுல பாராயணம் பண்றது ஒரு வழி, பண்ணப்பட்ட பாராயணத்தை காதார கேட்கறது ஒரு வழி, அதன் அர்த்தத்தை சொல்றது ஒரு வழி, அர்த்தத்தை கேட்கறது ஒரு வழி, அர்த்தத்தை சொல்லுன்னு சொல்லி தூண்டுறது ஒரு வழி, அதுக்கு மண்டபம் போடுறது ஒரு வழி, தோரணம் கட்டுறதும் ஒரு வழி. எல்லாமே வழிகள் தான். அவரோட பகவானோட சம்பந்தப்பட்ட எதுவாக இருந்தாலும் அதுக்கு சிறப்பு. அப்படி கொத்த வைபவத்தை உடையது ஸ்ரீமத் பாகவத புராணம். அந்த புராணத்தை ஏழு நாட்களில் கேட்பது என்கிற ஒரு வழிமுறை, ஒரு விதிமுறை ரொம்ப நாட்களாக வழக்கத்தில் உள்ளது. பாகவத சப்தாகம் பாகவத சப்தாகம்னு சொல்றோம். அஹஸ் என்பது ஒரு பகலை குறிக்கும், ஒரு நாளை குறிக்கும். சப்த என்பது ஏழு, ஏழு நாட்களில் செய்யப்படும் பாராயணம். ஒருவேளை பாராயணம், மற்றொரு வேளை அதுக்கு இருக்கிற அர்த்தம் என்ன ரெண்டையும் கேட்கறதுன்னு வழக்கத்தில் வைத்திருக்கிறோம். நிறைய பேர் சேர்ந்து பாராயணம் பண்றது உண்டு. வாசிச்சான், கதையை கேட்டான், நல்ல வேளை அதனால நமக்கு சம்சாரத்தை தாண்டறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. யாவத் தினானி ஹே புத்திர, எத்தனை நாட்கள் சாஸ்திரம் பாகவதம் கிருஹே, வீட்டுல வீட்டுல கிரகத்திலே சாஸ்திரம் படிக்கப்படுகிறதோ, தாவத் பிபந்தி பிதரஹா, அது வரைக்கும் நீ எத்தனை நாள் படிக்கிறியோ அத்தனை நாள் அவர்களுக்கு ஓஹோங்கிற அன்னம் பானம் ஆனந்தம் எல்லாம் கிடைக்குங்கிறார். ஸ்லோகார்த்தம் ஸ்லோகபாதம் வா வரம் பாகவதம் கிருஹே சதசோத சஹசிரைஷ்ச கிம் அந்யைஹி சாஸ்திர சங்கிரகைஹி நயஸ்ய திஷ்டதே சாஸ்திரம் கிருஹே பாகவதம் கலௌ. கலியுகத்தில் யார் வீட்டில் பாகவதம் இல்லையோ, கிருஹேன திஷ்டதே யஸ்ய ஸ்வபசாத அதிகோ ஹி சஹ சர்வஸ்வேனாபி லோகேஷ கர்த்தவ்யா சாஸ்திர சங்கிரஹா. இது யார் யார் வீட்டில் இருக்கிறதோ அங்கெல்லாம் ஓஹோங்கிற வாழ்க்கை இருக்கும். எங்க இது படிக்கவே படுவதில்லையோ அங்க கலியனுடைய கொடுமை நிறையா இருக்கும். பாபக்ஷயார்த்தம் லோகேஷ மோக்ஷார்த்தம் தர்மபுத்தினா ஸ்ரோதவ்யம் மமசாஸ்திரம் ஹி யசோ தர்ம ஜயார்த்தினா. நமக்கு ஜெயம் வேணும், எடுத்த காரியம் சித்தி அடையணும், ஆரோகத்தோட ஆரோக்கியமா இருக்கணும், ரோகம் இல்லாமல் இருக்க வேண்டும், வைராக்கியம் வளரணும், ஞானம் பெருக வேண்டும், பக்தி பெருக வேண்டும்னால் கேளு கேளு, ஆனந்தமா திரும்ப கேளு. உங்களுக்கு ஒரு சரித்திரம் தெரிஞ்சிருக்கும். ஹிரண்யகசிபு பிள்ளை பிரகலாதனை துன்பப்படுத்தினான். ஆனா அவனும் பள்ளிக்கூடத்துக்கு போய் நல்ல நல்ல விஷயமா தெரிஞ்சுன்னு வந்தான். அவர் தப்பே சொல்லி கொடுத்தா கூட இவன் நல்லதை தெரிஞ்சுட்டான். வந்து சொல்லி காட்டுறான், நான் இந்த விஷயத்தெல்லாம் தந்தையே பள்ளிக்கூடத்தில் போய் தெரிஞ்சுட்டேன், பாடசாலையில இதை சொல்லி கொடுத்தா சிரவணம் கீர்த்தனம் விஷ்ணோஹோ ஸ்மரணம் பாதசேவனம் என்ன ஒன்பது வித பக்தி தெரிஞ்சுட்டேன்னு சொன்னான். அதில் முதல்ல என்ன தெரியுமா? சிரவணம்.
காதார பகவத் கதையை கேட்கறது. அங்கேயும் அப்படிதான் இருக்கு. அதே அஷ்டவித பக்தியை பத்தி பெருமானே சொல்றார். நித்தியம் மம கதா, என்னுடைய மத் கதாசிரவணே பிரீத்தி ஸ்வரணேத்ராங்க விக்ரியா. என் கதையை கேட்க கேட்க பிரியமா கேட்கணும், பிரீத்தியோட கேட்கணும். அப்படியே கண்ணு காதெல்லாம் தாங்க முடியாமல் உடம்பெல்லாம் தவிச்சு போய் கண்லேருந்து தண்ணீர் கொட்ட கொட்ட கேட்கணுமா, ஜலம் விட்டுண்டே கேட்கணும். ரோமஹர்ஷணம், மயிர்கூச்செறிதல் ஏற்பட்டிருக்கணும், அத்தோட சேர்த்து கேட்கணும். தொண்டையெல்லாம் நனைஞ்சே போய் பேச முடியாத இருக்கணுமா, கண்ணும் கண்ணீருமா இருக்கணுமா. அப்படி கேட்கிறவன் எனக்கு சிறந்த பக்தன்னு பகவானை சொல்லுகிறார். உத்தாய பிரணமேத்யோவை srimad bhagavatham நரஹ தன புத்திரான் ஸ்ததாதாரான் பக்திஞ்ச பிரததாம்யகம். புத்தகத்தையே வணங்கி ஸ்லோகத்தை வணங்கி ஸ்லோகத்துல சொல்லப்பட்டிருக்கிற அர்த்தங்களையெல்லாம் ஏற்றுக்கொண்டு ரிஷிகளுக்கு பல்லாண்டு பாடிண்டே யார் கேட்கிறானோ அவன் கேட்ட எல்லா செல்வத்தையும் நான் கொடுக்கிறேன், அனைத்து நன்மையும் ஏற்படும்னு சொல்லுகிறார். மமோத்சவேஷு சர்வேஷு srimad bhagavatham பரம் ஸ்ருண்வந்தியே நராபக்தியா மம பிரீத்தியைச்ச சுவ்ரத. எல்லாத்த விட முக்கியமானது, மற்றதெல்லாம் நமக்கு கிடைக்கிறது இருக்கட்டும் இருக்காத போட்டோம், ஆனா பகவான் எனக்கு அப்படி படிச்சவன் பிரீத்தி ஏற்படுத்துறான்னு சொல்றார். பெருமானுக்கு பிரீத்தி உண்டாக்குறதை தவிர நமக்கு இதை விட ஒரு சிறந்த பலம் இருக்க முடியுமா? பெருமான் இருக்கார், உள்ள ரொம்ப அழகா கண்ணன் இருக்கார். நாம வாசிக்கிறத பார்த்தோ நீங்க கேட்கறத பார்த்துட்டோ அப்படி சிரிச்சுட்டு இருக்கிறவர் ஒரு அங்குலம் கூட சிரிச்சார்னால் அதை விட லோகத்தை கொடுத்தாலும் தகுமா? சிரிப்பரானால் சிரிப்பரான் அவரவர்கள் தான் கேட்டுக்கணும். அது அவரவர்கள் மனசுக்கு தான் புரியும். வெளியில பார்த்தாலும் சிரிக்கிறாப்புல தெரியாது. தொண்டரடிப்பொடியாழ்வார் ஒரு பாட்டுல சொல்றார், உள்ளுவார் உள்ளித்தெல்லாம் உடனிருந்தருதி என்று வெள்கிப்போய் என்னுள்ளே நான் விலவரச் சிரித்திட்டேனேன்னு திருமாலைங்கிற பிரபந்தம் நாற்பத்தஞ்சே பாட்டு. உள்ளுவார் உள்ளித்தெல்லாம் நம்ம உள்ளத்துல பகவான் எழுந்துருளி இருந்து இவன் என்ன நினைக்கிறான் என்ன நினைக்கிறான்னு நான் நினைக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியிலேருந்து அவருக்கு தெரியறதான். நான் நினைக்கிறது அடுத்த நிமிஷம் தான் நினைக்க முடியும். நினைக்கணும் நான் திட்டம் போடச்சேவே அவர் தெரிஞ்சு விடுறார். அப்ப ஏமாத்த முடியுமா? நான் என்ன நினைக்கணும்னு நினைக்கிறச்சேவே அவருக்கு தெரிஞ்சு போச்சுன்னால் அந்த அனுபவம் நமக்கும் பகவானுக்கும் மட்டும் உண்டான பிரத்யேகமான அனுபவம். சிரிப்பரா, நான் பாகவதம் வாசிக்கிறேன் சுவாமி, ஏழு நாள்ல படிக்கிறேன், perumal சிரிப்பரானால் அடியன்ட்ட கேட்கவே வேண்டாம், உள்ள இருக்கிறவர்கிட்ட தான் கேட்கணும். சிரிப்பார்னு சுகர் சொல்றார், சிரிப்பார்னு வியாசர் சொல்றார், எனக்கு சிரிச்சிருக்காருன்னு அவர் சொல்லிக்கிறார். அதுக்கப்புறம் நமக்கு சிரிப்பரான்னு கேட்டா உள்ள இருக்கிறவர் தான் சிரிக்கணும். அதை நாம தான் அனுபவித்து பார்த்து கொள்ள வேண்டும். ஸ்ரத்தை வளர்ந்தா போதும். பலரும் கேட்பார்கள், பக்தியை வளர்த்துக்கணுமா ஞானத்தை வளர்த்துக்கணுமான்னு கேட்போம். அந்த கோணத்துல அதை நீங்க பார்க்க வேண்டாம். சற்று மாறுபட்ட கோணத்துல பார்க்கணும்னு தான் நம்ம ஆச்சாரியர்கள் சொல்லியிருக்கா. இன்னும் எளிய கோணம், பக்தியை வளர்த்துக்கணும்னு சொன்னேன்னு வச்சுங்களேன். இப்ப யார் அளவுக்கு? வியாசர் அளவுக்கு பக்தி வளர்ந்தா தான் perumal திரும்பி பார்ப்பார். இதை சொன்னேன்னாலே இருக்கிற கொஞ்சம் நஞ்ச நம்பிக்கையும் போயிடும். சுகாச்சாரியர் அளவுக்கு பக்தி வளர்ந்தா பார்ப்பார். பக்கத்துல nammalwar இருக்கார், அவர் அளவுக்கு பக்தி வளர்ந்தா பார்ப்பார்னால் இதெல்லாம் ஆகாத போகாத ஊருக்கு வழி, நடக்கவே நடக்காது. அப்படி பார்க்கவே வேண்டாம். யாரோ போகோங்கிற மகான் அவர் அளவுக்கு எனக்கு பக்தி வந்தா எனக்கு மோட்சம் கொடுக்குறேன், இப்படிலாம் எங்கும் எழுதப்படலை. ஆனா அவர் என்ன சொல்றார்? இந்த பூமியில கிணறு எடுக்க ஆரம்பிப்போம், கிடுகிடுகிடுன்னு தோண்டுவோமா? கையில நிறைய தண்ணீரை எடுத்துட்டு முப்பது அடி கீழே போய் தண்ணீரை கொட்டி பூமியிலேருந்து தண்ணீர் வர வைக்கணுமாண்ணா? அப்படி பண்ண மாட்டோம். தண்ணீர் எனக்கு கிடைக்காதபடிக்கு நிறைய மண்ணும் கல்லும் மூடிக்கொண்டிருக்கின்றன. அதை எடுக்க எடுக்க தண்ணீர் தன்னடையே கிடைச்சிடும். தண்ணீரை நான் எடுத்துன்னு போய் சேர்க்க வேண்டாம், தண்ணீரை வளர்க்கவும் வேண்டாம். இன்னும் கேட்டால் அது இல்லைன்னா கிடைக்கவே கிடைக்காது. தானாக தான் உள்ளே இருக்கணும், நான் தண்ணீர் ஏற்படுத்த முடியாது. ஆனால் தண்ணீர் எனக்கு கிடைக்காத படிக்கு தடுப்பு இருக்கு, ஏதோ ஒரு தடங்கல் இருக்கு. அந்த தடங்கலை போக்க போக்க ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு மாணிக்கம், மாணிக்கத்துக்கு ஒளியை வளர்க்கணும்னு ஒருத்தர் கேட்டார்னு வச்சுங்க, ஆகாத காரியம். என்னால் எப்படி மாணிக்கத்துக்கு ஒளியை கூட்ட முடியும்? ஆனா என்ன பண்ணலாம், அதுல பூசி இருக்கிற அழுக்க போக்கலாம் இல்லையா? மாணிக்க சேத்துல விழுந்துடுத்து, அதனால முழுக்க அழுக்கு பூசி எடுத்து அந்த சேத்தை விளக்க விளக்க நன்னா அதை அப்படியே தேய்க்க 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 பளபளப்பு கூடிண்டே இருக்கும். ஒன்றும் கூடலைங்க, நான் எந்த பளபளப்பையும் எங்க கூட்டல, இருக்கிற பளபளப்பு கூடுறாப்புல எனக்கு தெரியறது பாருங்க. ஏன்னா அழுக்க போக்க போக்க பளபளப்பு தானே கூடும். இந்த ஆத்மாவுக்கு புதுசா ஞானத்தையோ பக்தியோ ஒருத்தரும் ஊட்டவும் முடியாது, ஊட்ட தேவையும் இல்லை. இங்க உட்காண்டிருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் அதுதான். சொல்றவருக்கு வாசிக்கிறவருக்கு ஏற்பாடு பண்ணவளுக்கெல்லாம் வித்தியாசம் இல்லை. எந்த ஆத்மாவுக்கா இருந்தாலும் அவ்வளவு ஞானமும் பக்தியும் வைராக்கியம் இயற்கையில் உள்ளது. இருக்கா? நமக்கே ஒரு பெருமிதமா இருக்கும். நிஜமா வியாசருக்கு இருக்கிறது எனக்கு இருக்கான்னால் தைரியமா சொல்லுங்க, ஆமாம் இருக்கு. நம்மாழ்வாருக்கு இருக்கிற பக்தி ஆமா இருக்கு. இருக்குன்னா நான் எங்க இருக்கேன், அவர் எங்க இருக்கேன்னால் அழுக்கு இருக்கு, கூடவே மூடின்னு இருக்கிற அழுக்கு இருக்கு. அதுக்கு என்ன செய்யணும்? அழுக்க விளக்கணும், விளக்கணும், விளக்கணும். கோயிலுக்கு போய் என்ன சாதிக்கிறோம்? அழுக்க போக்குறோம். தான தர்மம் குடிச்சு என்ன பண்ண பார்க்கிறோம்? அழுக்க போக்குறோம். பாகவதம் கேட்டு என்ன பண்ண பார்க்கிறோம்? அழுக்க போக்குறோம். இந்த கோணத்துல பாருங்க, பாகவதத்தை கேட்டு நல்லதை கூட்டிக்கிறோங்கிற கோணத்துல கூட பார்க்க வேண்டாம். அது எது வரைக்கும் போகணுன்னே தெரியாது. பாகவதத்தை கேட்டு அழுக்க போக்கிக்கிறோம்னு பாருங்க, கொஞ்சம் கோணத்தை மாத்திப்போம். அப்படித்தான் ஆச்சாரியர்கள் பலரும் எழுதியிருக்கா. அழுக்கு போக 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 தன்னடையே நாம் நாமாகி விடுவோம். நாம் நாமா இருக்கணும். அப்படி இல்லாம அழுக்கு போட்டு மூடின்னு இருக்கு. நாம நாம ஆகிறதுக்கு தான் இத்தனையும் பண்றோம். தானம் பண்றதோ, தர்மம் பண்றதோ, பாராயணம் பண்றதோ, நாம சங்கீர்த்தனம் பண்றதோ, கோவிலுக்கு போறதோ, பெரியோர்களுக்கு பணிவிடை செய்யறதோ, எல்லாமே நம்ம கிட்ட அதுக்கு சேர்த்து வச்சிருக்கிற அழுக்க போக்குறது தான். போக்கினா பகவானுக்கு ஆனந்தம். இது ஒரு காதலன் ஒரு காதலி இருவரும் உட்காந்து பேசின்னு இருக்கா.
ரெண்டு பேருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு. அது மற்றதெல்லாம் பிடிக்கிறது, அழகு இருக்கு அழகு இல்லைல்லாம் இருக்கட்டும், ரெண்டு பேருக்கும் பிடிச்சிருக்கு. அந்த பிடிச்சது வளரணும்னு என்ன செய்யணும்? வேற ஒன்றும் பண்ண வேண்டாம். ஒத்தொத்தரிடத்துல இருக்கிற குற்றத்தை குறைச்சுட்டே போனா போதும். நல்லதை கூட்டணும்னு கூட ஒருத்தர் பெருசா எதிர்பார்க்கவே மாட்டான். ஒரு பொருள் கண்டுபிடிக்கப்பட்டு சந்தைக்கு வருது, அது ஓஹோன்னு ஏதோ இந்திரன் சந்திரன் குபேரன் எல்லாம் பெற்றுக் கொடுக்குற பொருளா இருக்கணும்னு ஆசைப்படுவோம். சாமி வாங்கிட்டு வரச்சேவே பை கிழியாது இருந்தா சரி, வந்து பண்ணச்சே வீணா போகாது இருந்தா சரி, இவ்வளவுதான் யாருக்கும் எதிர்பார்ப்பு. இந்த விளக்கு போட்டிருக்கா, கடைசி வரைக்கும் ஒழுங்கா எரிஞ்சா சரி, அவ்வளவுதானே தவிர இந்த விளக்கு வண்ணம் மாறிக்கொண்டே இருக்குமா, பாகவத புராணத்தை இதுவும் கேட்குமா, இப்படிலாம் யாரான்னு கேட்போமாண்ணா? விளக்கு விளக்கா இருந்தா போதும், விளக்குக்கு இருக்கிற அழுக்கு அது நின்று போகாது இருந்தா போதும், ஒளி குறையாது இருந்தா போதும். அதே போல பாருங்க, ஆத்மா ஆத்மாவா இருந்தா போதும். பரமாத்மா ரொம்ப பிடித்தமானவரா இருக்கார். அவருக்கு இந்த ஆத்மா நினைக்கிறச்சேவே அத்தனை பிரேமம் இருக்கிறது. ஆனா அதை நெருங்க விடாம அழுக்கு அனாதிகால கர்மங்கள் சூழ்ந்திருக்கின்றன. அந்த கர்மத்தை தொலைக்கிறதுக்கு தான் இத்தனையும் கேட்கிறோம். அந்த கோணத்துல பார்த்தோம்னால், ஓ நம்ம கேட்க கேட்க அழுக்கு போறது. தரையில அழுக்கு இருந்தா அழுக்கு போன இடத்துல உட்கார்ந்தா எவ்வளவு திருப்தியா இருக்கும். ஒரே அழுக்கான இடத்துல உட்காருனாலே வேஷ்டி அழுக்கா போடும், புடவை அழுக்கா போடும், உட்காரணுமா உட்காரணுமான்னு. அதே போல நம்ம உள்ளத்துல பகவான் வந்து உட்காரணுமே. அழுக்கா வச்சிருந்தா தன்னுடைய பட்டு பீதாம்பரம் அழுக்கா போடுமே, உட்கார மாட்டேன்ட்டாருனா நல்ல வேளை இது வரைக்கும் அவர் சொல்லலை, உட்காண்டிருக்கார். அதுக்குன்னு அவர் உட்கார்றதுக்கு கொஞ்சம் சுத்தமான இடத்தையானு கொடுக்க வேண்டாமா? அதனாலதான் மனசுல இருந்து அழுக்க போக்க பார்க்கிறோம், ஆத்மால இருந்து அழுக்க போக்குகிறோம். ஏழு நாட்கள்ல போக்கினா போராது, எழுநூறு நாள் போக்கணும். எழுநூறு கோடி ஜன்மங்கள் எடுத்திருக்கோம். அத்தனை கோடி ஜென்மத்துல சேர்த்த அழுக்க ஏழே நாள்ல போக்கிட முடியுமானால் நல்ல வேளை அத்தனை சக்தி அவருக்கு இருக்கே. ஸ்லோகத்துக்கு அத்தனை சக்தி இருக்கு, புராணத்துக்கு அத்தனை ஏற்றம் இருக்கு. அந்த புராணத்தை ஏழு நாட்களில் கேட்பதுன்னு ஒரு கிரமம்.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.